பதவி கொடுப்பதற்கு பணி ஆணை வழங்குவதற்கு உள்ளாட்சி அமைச்சர் திரு நேரு அவர்கள் எட்நூத்தி கோடி ஊழல் நடைபெற்றதாக பத்திரிகையிலே வலைதளம் செய்து வரைக்கும் மறுக்கல அந்த அமைச்சர் டெல்டா மாவட்டத்தில் பொறுப்பா இருக்க திமுக நிகழ்ச்சியில் பேசுறாரு என்னை தான் குற்றம் சுமத்திட்டு அப்படின்னு ஆமா தவறு செஞ்சா குற்றம் சுமத்த தான் செய்வாங்க நீ நிரபராதி நியமிங்க ஏன் எங்க மேல வழக்கு போடல எங்க மேல வழக்கு போட்டா எவ்வளவு சிரிப்பு எவ்வளவோ ஆனந்தம் எவ்வளவு பேச்சு எடப்பாடி பழனிசாமி நெடுஞ்சாலை துறையிலே நாலாயிரத்தி எட்நூறு கோடி ஊழல் நான் நீதிமன்றத்துக்கு போய் நிரபராத என்று நிரூபித்து வந்து மக்கள் முன்னிக்கிறேன் அந்த தெம்பு திராணி உங்களிடத்தில் இருக்குதா நீதியரசர் கூட கேட்டார் என் மீது வழக்கு போட்டவரே அந்த வழக்கை திரும்ப பெறுவேன் என்று சொன்னார் நான் என் மீது ஊழல் குற்றச்சாட்டு சொல்லி மக்களிடத்திலே பரப்பி விட்டார்கள் இன்றைக்கு இருக்கிற முதலமைச்சர் எதிர்கட்சி தலைவராக இருக்கின்ற காலத்திலே சட்டமன்றத்திலே பதிவு செய்திருக்கிறார் இன்றைக்கு முதலமைச்சராக பதிவு செஞ்சிருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி துறையிலே நாலாயிரத்தி எட்டு கோடி ஊழல் என்று அந்த சட்டமன்றத்திலே பதிவிலே இருக்கின்றது அதை நீக்க முடியாது ஆகவே நான் வழக்கை போட்டவர்கள் வழக்கை திரும்ப பெற என்று சொன்னாலும் நான் வழக்கை நடத்துறேன் என்று நீதி நீதியரசர் சொன்னார் இந்தியாவிலேயே நீங்க தாங்க வழக்கு நடத்துறேன்னு சொல்றீங்க எவரும் வழக்கு சொல்ல எல்லா வழக்க வாய்தா வாங்கிட்டு இருக்கிறாங்க